அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஞாயிறு பானம், அதாவது சண்டே பானம். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தன்னுடைய பேர பசங்களுக்கு இதை தயார் பண்ணி கொடுப்பாங்க. என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்றத பதிவு முழுக்க பாருங்கள். இதில் ஒரு 7-8 தழைகளும், கொஞ்சம் மிளகு சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். இது குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிங்க. குடிச்சிட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு யோகா ஆசிரியராக நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, நான் மாமிசம் சாப்பிட்றேன் சார் அப்படின்னாக்கா இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அது வந்து ஓரளவுக்கு சரியாகும். என்னென்ன அப்படின்னா துளசி, கற்பூரவள்ளி, வேப்பிலை, குப்பை மேனி, அப்புறம் தூதுவளை, மொச முசக்கு, இதெல்லாம் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா நீங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய இலைகளை மட்டுமே தயார் பண்ணி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கூடவே மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு 2 பல்லு பூண்டு போட்டுக்கங்க. இது வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா நான் ஞாயிறு அப்போ ரெடி பண்ணுவாங்க. இன்கேஸ் நாங்கள் ஊருக்கெலாம் போயிட்டோம்னா தான் இதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி எடுத்துக்கிறேன்னு. ரொம்ப கசப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இந்த பாருங்கள், குடிச்சிட்டு இங்கே பாருங்கள். இது நௌலி கிரியா. நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இதை செய்யலாம். கற்றுக்காதவங்க அப்படி செய்யும்போது வயிறு வந்து அடித்து உள்ளே எல்லாம் அது கலக்க ஆரம்பிக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் நம்ம குப்பைமேனி ஆட் பண்ணும்போது நம்மளோட உடல் வந்து மேனியாக அழகாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
Mung. Nang rawon ta.